Ayyanar Thunai சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நிலா வந்து இன்டர்வியூக்காக கிளம்பி போய்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம சோழன் தான் கார்ல அழைச்சிக்கிட்டு போறாப்ல. அந்த நேரத்துல சோழனுக்கு இன்னொரு வேலையும் வருது. ஸோ காரு கேட்டு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா சோழன் அங்க போகாம வந்து பாத்தீங்கன்னா நம்ம நிலாவை இன்டர்வியூக்கு அழைச்சிக்கிட்டு போயிட்டு இருக்கிறாப்ல. ஸோ நிலா இருந்துக்கிட்டு நான் கேப்ல போய்க்கிறேன், நீங்க உங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. ஆனா வந்து சோழன் இருந்துக்கிட்டு நிலாவை கரெக்ட் பண்றதுலயே குறியா இருந்துகிட்டு இருக்கிறாப்ல. இப்ப இன்டர்வியூ நடக்கிற இடத்துக்கும் போயிடுறாங்க. நீங்க போங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா இன்டர்வியூ அட்டன் பண்ண போறாங்க. ஆனா சோழன் வேலைக்கு போகாம அங்கேயே இருக்கிறாப்ல. அதுக்கப்புறம் நிலா இன்டர்வியூ முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் நீங்க ஏன் போகவே இல்லை அப்படின்னு கேட்க, இல்ல உங்களுக்காக தான் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல நான் பாஸ் ஆயிட்டேன், அதுக்கப்புறம் இன்னொரு தடவையும் இன்டர்வியூக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்ல கிளம்பிடுறாங்க. பேசிக்கிட்டே அப்படியே வராங்க. இந்த பக்கம் பாண்டியனை காமிக்கிறாங்க. பாண்டியன் வந்து பாத்தீங்கன்னா வேலையில கவனம் செலுத்தவே முடியல. ஏன்னா வானதி என்னைய பொண்ணு பார்க்க வராங்க, அடுத்த மாசமே கல்யாணம் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அதை நினைச்சுக்கிட்டே வந்து பாத்தீங்கன்னா வேலை செய்யாம வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே பண்ணாம அப்படியே சோகத்திலேயே இருக்கிறாப்புல. இதை பக்கத்துல இருக்கிற ஃப்ரெண்டுக்கு தெரிஞ்சிருது. ஸோ வானதியால தானே நீ இப்படி இருக்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுதே வானதி அந்த பக்கம் நடந்து போய்கிட்டு இருக்கிறாங்க. உடனே பாண்டியன் இருந்துக்கிட்டு நீ போய் வானதியை விசாரி, இது உண்மையா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாப்புல. ஸோ அவரும் போயிட்டு வானதி கிட்ட கேட்குறாப்புல. வானதி ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் ஆமா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் பாண்டியனை வெறுப்பேத்தினதுக்காக தான் அப்படி சொன்னேன், நீ மட்டும் பாண்டியன் கிட்ட இதை சொல்லிடாத, அவன் என்னைய நான் எப்படி வெறுப்பேத்தினான், அதனால அவன் அனுபவிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஸோ நம்ம ஆளு வந்து ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியன்கிட்ட உண்மையை சொல்லலை. அதுக்கப்புறம் பாண்டியன் வருத்தப்படுறதை பார்த்துட்டு வானதியை பொண்ணு பார்க்கலாம் யாரும் வரல, உன்னைய வெறுப்பேத்துறதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லிடுறாப்புல உண்மையை. அதுக்கப்புறம் தான் பாண்டியனுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கு. இந்த பக்கம் என்னடானா நம்ம சோழன் நிலாவை வீட்டுக்கே அழைச்சிக்கிட்டு வந்துடுறாப்புல. வீட்டுக்கு வந்த உடனே நிலா வந்து என்னை அழைச்சிக்கிட்டு போனீங்களா, அதுக்கு இந்தாங்க காசு அப்படின்னு காசை கொடுத்து அசிங்கப்படுத்திடுறாங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டும் கடைசியாக நம்ம டிரைவர் ஆயிட்டோமே அப்படின்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிடுச்சுங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.